பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராகவா அல்லது இந்த இந்திய பிரதமராகவா, எதற்காக தமிழகத்திலே அவர் வந்து கொண்டிருக்கிறார்? அதாவது இந்த இந்திய மொழிகளிலே தமிழ் மொழி வந்து மூத்த குடிமொழி அப்படின்னு ஒத்துக்கிறார். அவர் அதை பரப்புறார். இங்க இருக்கிற இலக்கியம், இங்க இருக்கிற பண்பாடு, இங்க இருக்கிற காப்பியங்கள் இவெல்லாம் மலைக்கத்தக்க ஒரு வியக்கத்தக்க ஒரு வடிவமைப்பு என்பதை அவர் உணர்ந்து அதை வந்து இந்தியா முழுமைக்கும் உலகம் முழுமைக்கும் கொண்டு செல்ல துடிக்கிறார். உண்மையை சொல்லணும்னா தலைவர் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் சின்ன வயசு, இன்னும் பல்வேறு நிலைகள்ல நீங்க பாத்தீங்கன்னாக்கா இன்னும் ஒரு பத்தாண்டுகளோ பதினஞ்சு ஆண்டுகளோ கழித்து இந்தியாவில் இருக்கிற பெருந்தலைவர்கள் எல்லாம் ஓய்வெடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள் வயதின் மூப்பின் காரணமாக. அப்பொழுது இவருடைய வளர்ச்சி என்பது மிக அபரிதமாக இருக்கும். இந்த பத்து ஆண்டு கால மத்திய அரசினுடைய ஆட்சியில ஊழல் இல்லை அப்படின்னு உங்களுக்கு தெளிவா மக்களுக்கு போய் சேர்ந்துருச்சு.
பழைய சோறு டாட் காம். பழைய சோறு, கம்மங்கூழ், கேழ்வரகு கூழ் மற்றும் டயபெட்டிஸ் உணவுகள் உங்கள் இல்லம் தேடி.
For franchisee call eight one two four eight four double five double five.
Third Eye Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் ராம்குமார். இன்னைக்கான நம்மளுடைய நிகழ்ச்சியில கலந்திருக்காரு பாஜகவினுடைய மாநில துணைத் தலைவர் திரு PAUL KANAGARAJ அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
மோடியினுடைய அலை இந்த வருடம் தேர்தல்ல எந்த மாதிரியான மாற்றத்தையும் தாக்கத்தையும் தமிழகத்தில் ஏற்படுத்தும்?
அதாவது தொடர்ச்சியா பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுல பல முன்னெடுப்புகள், அது எல்லோரும் பார்க்கின்ற ஒரு விஷயம். மிக சிறப்பாக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தலைமையில தமிழக பாரதிய ஜனதா கட்சி செயல்பட்டு வருது. எந்த ஒரு ஒரு இஷ்யூவாக இருந்தாலும் சரி, தலைவர் அண்ணாமலை அவர்கள் அதை நேராக எதிர்கொண்டு அதை உள்வாங்கி மக்களுக்கு அதன் மூலமாக என்ன நன்மையை பயக்க முடியும் என்ற கருத்திலே அவருடைய நடைபயணமாக இருக்கட்டும், அவருடைய செயல்பாடுகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி நிச்சயமாக தேவை என்பதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையிலே நமது பாரத பிரதமர் தமிழகத்திற்கு ஆஹ் சமீபமாக வந்திருக்கிறார், வரப்போகிறார். இந்த சூழ்நிலை எல்லோரும் பார்க்கிறார்கள். தமிழகத்திற்கு மட்டும் ஏன் இந்த ஆஹ் வருகை? பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராகவா அல்லது இந்த இந்திய பிரதமராகவா, எதற்காக தமிழகத்திலே அவர் வந்து கொண்டிருக்கிறார், என்ன செய்வதற்காக வருகிறார் என்றெல்லாம் பலரும் பல விதமாக பேசுகிறார்கள். எங்களை பொறுத்தவரை பாரத பிரதமர் மற்ற மாநிலங்களை விட தமிழகத்தின் மீது மிகவும் அன்பு வைத்திருக்கிறார். சமீபத்திலே பல்லடத்திலே நடந்த அந்த கூட்டத்திலே அவர் தெளிவாக சொன்னது, அரசியலுக்காக நான் வந்து தமிழகத்திற்கு வரவில்லை, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எனக்கு அன்பு இருக்கிறது, தமிழர்கள் மீது அன்பு இருக்கிறது, தமிழ் மீது அன்பு இருக்கிறது. அது யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் பேசலாம், ஆனால் உண்மையை சொல்கிறேன், நெஞ்சத்தின் ஆழத்தில் இருந்த அன்பின் காரணமாக வருகிறேன் என்று சொல்கிறார். அவர் அரசு விழாக்களுக்கு வருகிறார். அரசு விழாக்களை விழாக்களை நடத்துகிறவர்கள் அவரை அழைக்கிறார்கள், கலந்து கொள்கிறார். ஆனாலும் மக்களிடம் பேச வேண்டும் என்பதற்காக பொதுக்கூட்டம் ஏற்பாடு ஏற்பாடு செய்து அதிலே அவர் மக்களுக்காக பேசுகிறார். மக்களுக்கு என்ன செய்ய போகிறோம், என்ன செய்திருக்கிறோம், என்னென்ன திட்டங்கள் எல்லாம் மக்களுக்காக அவர் தலைமையிலான ஆட்சியிலே அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது, எப்படி இந்தியாவை பாதுகாப்பதற்காக என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொண்டிருக்கிறது, காஷ்மீர் அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டி அதை எடுத்தது பற்றி அவர் வந்து பேசியிருக்கிறார். இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து மக்களுக்கு இந்த பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையிலான மத்திய அரசினுடைய ஆட்சியிலே என்ன பயன்கள், தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்லாம அனைத்து மாநிலங்களுக்கும் என்ன பயன்கள் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை பற்றி பேசியிருக்கிறார். தமிழக மக்களுக்கு குறிப்பாக என்ன செய்ய போகிறோம், என்ன செய்யவிருக்கிறோம் என்பதை குறித்தும் பேசியிருக்கிறார். ஆகவே தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆஹ் கட்சியினுடைய தலைவராகவோ அல்லது இந்தியாவுடைய பிரதமராகவோ அவர் வராமல் தமிழக மக்கள் மீது வைத்துள்ள அன்பின் காரணமாக தமிழக மக்கள் வந்து பாரம்பரிய வர வரலாற்றினுடைய ஒரு சிறப்பு மிக்க முன்னோடிகள். அவர் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நமக்கே புல்லரிக்கும். அதாவது இந்த இந்திய மொழிகளிலே தமிழ் மொழி வந்து மூத்த குடிமொழி அப்படின்னு ஒத்துக்கிறாரு. அவர் அதை பரப்புறாரு. இங்க இருக்கிற இலக்கியம், இங்க இருக்கிற பண்பாடு, இங்க இருக்கிற காப்பியங்கள் இவெல்லாம் மலைக்கத்தக்க ஒரு வியக்கத்தக்க ஒரு வடிவமைப்பு என்பதை அவர் உணர்ந்து அதை வந்து இந்தியா முழுமைக்கும் உலகம் முழுமைக்கும் கொண்டு செல்ல துடிக்கிறார். அவரை தமிழை இப்ப நீங்க கடந்த காலமா பார்த்திருப்பீங்க, தமிழ் வந்து நிறைய பேசுகின்ற ஒரு சூழல் பார்த்திருப்பீங்க. அவர் நிறைய ஒரு வணக்கம் மட்டும் சொல்லாமல் அதன் பிறகு தொடர்ச்சியாக பேசுவது, திருக்குறளை பற்றி பேசுவது, திருக்குறளை அப்படியே தமிழிலே சொல்வது போன்ற பல்வேறு காரணங்களை வைத்து அவர் வந்து தமிழகத்துக்கு வருகை தந்திருக்கிறார். தமிழகத்துக்கு வருகை தந்திருக்கிற பாரத பிரதமர் நரேந்திர மோடி மக்கள் மிகவும் அன்பாக வரவேற்கிறார்கள். எல்லோரும் பார்த்திருப்பீங்க, எங்க பார்த்தாலும் கூட்டம். பல்லடம், கோயம்புத்தூர் பக்கத்துல இருக்க பல்லடத்துல அப்படிப்பட்ட ஒரு கூட்டம், தூத்துக்குடியில கூட்டம், திருநெல்வேலியில கூட்டம். தலைவர் அண்ணாமலை அவர்கள் போகும்பொழுதே பயங்கரமான கூட்டம். மக்களுடைய ஆஹ் எழுச்சி தமிழகத்திலே வந்து ஒரு ஒரு வெற்றிடம் ஆஹ் இருக்கிறது என்பதை உணர்ந்து அவர்கள் வந்து எழுச்சியாக ஆஹ் இளைஞர்கள் எல்லாம் முதல் தலைமுறை வாக்கு வாக்கு வாக்காளர்கள் எல்லாம் வந்து சந்தித்து அண்ணாமலை அவர்களுக்கு அவ்வளவு வாய்ப்பு இருக்கும் பொழுது பிரதமர் அவர்கள் வரும்பொழுது இன்னும் உற்சாகம் அதிகமாகிறது. அதனால தமிழகத்தை பொறுத்தவரை பாரதிய பாரத பிரதமர் இந்தியாவிற்கு இந்தியாவினுடைய பிரதமர் தமிழகத்திற்கு வருவது அன்பின் பால் தானே தவிர அரசியலுக்காக.
இப்போ இந்தியாவை உற்று நோக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பிரச்சனை டெல்லியில நடக்கக்கூடிய விவசாயிகளுடைய மிகப்பெரிய போராட்டம். மத்தியில் ஆளக்கூடிய பாஜக அரசுக்கு தேர்தல் சமயத்துல இப்ப நடக்கக்கூடிய இந்த விவசாய போராட்டம் ஒரு பின்னடைவை கொடுக்குமோ?
நிச்சயமா பின்னடைவு எந்த விதத்திலையும் கொடுக்காது. அந்த போராட்டம், விவசாயிகளுடைய போராட்டம் ஆஹ் எதை முன்னெடுத்து ஒரு ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பாக நடத்தப்பட்டது, அதற்கு பின்னால் இருந்தவர்கள் யார் யார், ஒரு விவசாயிகளுக்கான ஒரு மூன்று முக்கிய சட்டங்கள் கொண்டு வர முற்பட்ட பொழுது அதை தடுத்து அந்த சட்டத்தை வரவிடாமல் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு விவசாயிகளை தூண்டிவிட்டது யார், அவர்கள் பின்னால் இருந்து பயனடப் போகிறவர்கள் யார் என்பதெல்லாம் எல்லோரும் அறிந்தது. இப்பொழுது நடத்துகின்ற இந்த விவசாயிகள் போராட்டம் அதனுடைய தொடர்ச்சி தானே தவிர ஒன்றும் புதுசா ஒன்றும் வந்துடல. யார் எந்த போராட்டம் செய்தாலும் எந்த போராட்டம் செய்யவில்லை என்று சொன்னாலும், அது விவசாயிகளா இருக்கலாம், தொழிலாளர்களா இருக்கலாம், எந்த துறையை சார்ந்தவர்களா இருக்கலாம், போராடினாலும் சரி போராடாவிட்டாலும் சரி, அவர்களுக்கு உண்டான உரிமை மரியாதை அனைத்தையும் பாரத பிரதமர் இன்று வரை இரண்டு முறை ஆட்சியில் இருந்த பொழுதும் செய்திருக்கிறார். அதனால விவசாயிகள் அரசியல் காரணமாக, அரசியலுக்காக, அரசியல் தூண்டுதலுக்காக செய்கின்றார்கள் என்பது மக்கள் அறிந்து கொண்டிருக்கிறார்கள். பயனாளிகள் அதை வந்து நிச்சயமாக அவர்களுடைய வேஷத்தை கலைப்பார்கள். இந்த விவசாய போராட்டம் பாரதிய ஜனதா கட்சியையோ இந்த ஆட்சியையோ ஒன்றும் செய்யாது என்றுதான் என்னுடைய கருத்து.
என்மண் என் மக்கள் நடைப்பயணம் பாத்தீங்கன்னா திருப்பூர்ல நிறைவு பெற்றிருக்கு. அண்ணாமலை அவர்களுடைய இந்த சின்ன சின்ன முன்னெடுப்புகள், நகர்வுகள் இதெல்லாமே ஆண்டாண்டு காலமா கோலூச்சிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய தமிழகத்துல பாஜக ஒரு மாற்று கட்சியா வர்றதுக்கான வாய்ப்புகளை முன்னெடுக்குமா? திரு அண்ணாமலையினால பாஜக அரசு தமிழகத்துல வளர்கிறதா தேய்கிறதா?
சார், இது வந்து சின்ன குழந்தை கேட்டா கூட சொல்லுவாங்க, அண்ணாமலை என்ற பெயர் வந்து அந்த அளவுக்கு போய் மக்களிடத்துல சேர்ந்திருக்குது. அதுக்கு ஒரே காரணம் என்னன்னு சொன்னாக்கா, இந்த ஐம்பது அறுபது ஆண்ட ஆண்டு கால ஆட்சியில திராவிட முன்னேற்ற கழகமா இருந்தாலும் சரி, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா இருந்தாலும் சரி, இல்லை திராவிட கட்சிகளுடைய பங்களிப்பின் காரணமாக அமைந்த ஆட்சிகளாக இருந்தாலும் சரி, மக்கள் வந்து வெறுத்து தான் போயிருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும். நீங்க பாத்தீங்கன்னா இந்த பத்து ஆண்டு கால மத்திய அரசினுடைய ஆட்சியில ஊழல் இல்லை அப்படின்னு உங்களுக்கு தெளிவா மக்களுக்கு புரிய சேர்ந்துருச்சு. ஏன்னா இந்த பத்தாண்டு காலத்துல எதிர்கட்சியோ வேற யாருமே வந்து இந்த ஊழலை இவங்க செஞ்சாங்க, அந்த ஊழலை இவங்க செஞ்சாங்கன்னு சொல்லிட்டு சுட்டி காட்ட முடியவில்லை. எந்த ஒரு வழக்கும் போடவில்லை, போடவும் முடியாது. ஏன்னா ஊழல் இல்லாத ஒரு ஆட்சி. எங்குமே எந்த ஒரு முன்னேற்றத்திற்கும் அடிப்படை ஊழல் இல்லாத ஒரு ஆட்சி தான் வந்து எந்த ஒரு முன்னேற்றத்தையும் தர முடியும் என்பதை பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவில் நிரூபிச்சிருக்கு. இப்போ தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய வருகை இதையே மக்கள் எதிர்பார்த்து, அதாவது இந்தியாவில பாரதிய ஜனதா கட்சி பல்வேறு மாநிலங்கள்ல சிறப்பாக ஆட்சியை கொடுத்திருக்கு. மத்திய அரசுல எந்த விதமான ஊழல் குற்றச்சாட்டையும் சொல்ல முடியல. பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள், பல்வேறு பயன்கள் பயன்கள் வந்து மக்களுக்கு போய் சேர்ந்திருக்கு. பல்வேறு ஸ்கீம்ஸ் வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. நாட்டின் பாதுகாப்பு, உலக வர அரங்கில வந்து தலைநிமிர்வு, இப்படி எல்லாம் பண்ணும்பொழுது தமிழ்நாட்டை பார்க்கும்போது மக்கள் வந்து இவர் தலைமையிலாக தமிழ்நாட்டுல ஒரு ஆட்சி அமைந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு ஒரு கனவு காண்கின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாங்க. உண்மையை சொல்லணும்னா தலைவர் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் சின்ன வயசு, முப்பத்தெட்டு வயசு. நானே அவர்கிட்ட சொல்லியிருக்கிறேன், இன்னும் பல்வேறு நிலைகள்ல நீங்க பாத்தீங்கன்னாக்கா இன்னும் ஒரு பத்தாண்டுகளோ பதினஞ்சு ஆண்டுகளோ கிடைத்து இந்தியாவில் இருக்கிற பெருந்தலைவர்கள் எல்லாம் ஓய்வெடுக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள் வயதின் மூப்பின் காரணமாக. அப்பொழுது இவருடைய வளர்ச்சி என்பது மிக அபரிதமாக இருக்கும்.
அதை நோக்கி அவர் பயணிக்கவில்லை என்றாலும் கூட மக்கள் அவரிடம் அதை எதிர்பார்க்கிறாங்க. நான் அவர் கூட போகும்போது நிறைய பார்த்திருக்கிறேன். அன்னைக்கெல்லாம் பார்க்கும்போது ஒரு வயசான ஒரு அம்மா அவரை பார்த்ததும் கையை தட்டி ஒரு ஆர்ப்பரிக்கிறாங்க. அதாவது ஒரு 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 கார்டியன், ஒரு ஒரு தேவதூதன் வந்துட்டாருன்ற மாதிரி அந்த லெவலுக்கு அவங்கள ஒரு பாக்குறாங்க. அப்படி பாக்குற பார்வை. ஆனால் நிச்சயமாக தமிழ்நாட்டுல தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரையா இருந்தாலும் சரி, ஆஹ் இன்னும் அவருடைய செயல்பாடுகளாக இருந்தாலும் சரி, அரசியல் விமர்சனமாக இருந்தாலும் சரி, அவருடைய ஆஹ் அரசியல் ஆஹ் நகர்வுகளாக இருந்தாலும் சரி, தெள்ள தெளிவாக ஒரு படித்தவன் எப்படி ஒரு அரசியலை செய்வான், படித்தவன் எப்படி நாட்டு மக்களை காப்பாற்றுவதற்காக என்னென்ன முன்னெடுப்புகள்லாம் செய்வான் அண்ணாமலை அவர்கள் வந்து உதாரணம் ஆட்சியே தராம, நீங்க ஆட்சியை கொடுத்தா என்ன செய்வார்னு உங்களுக்கு தெரியும். ஆட்சியை கொடுத்தா நிச்சயமா ஊழல் இல்லாத அரசு. அவர் சொன்னது பாத்தீங்கன்னா படிப்படியா இந்த மதுவை ஒழிப்போம், இன்னும் மக்கள் சார்ந்த பயன் என்ன, மக்கள் என்ன விருப்பப்படுறாங்க, மக்களுக்கு என்ன தேவை, மக்கள் நிம்மதியா வாழ்வதற்கும் பொருளாதாரத்துல உயர்றதுக்கும் என்ன தேவை, இந்த மாயமான பேச்சு இல்லாம தெளிவாக அவரால் நிச்சயமா செய்ய முடியும். அதைத்தான் இன்னைக்கு மக்கள் எதிர்பார்க்கறாங்க. என் மக்கள் என் மண் என் மக்கள் பயணம் வந்து அது வந்து நிரூபிச்சிருக்கு. எந்த ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு தகவல் சொல்ல விரும்புறேன். எந்த ஒரு மாவட்டத்திலேயோ அல்லது எந்த ஒரு தொகுதியிலையோ தலைவர் அண்ணாமலை போகும்பொழுது வேறு மாநிலத்திலிருந்து, அது வேறு மாவட்டத்திலிருந்தோ வேறு சட்டமன்ற தொகுதியிலிருந்தோ எங்க கட்சியில இருக்கவங்க வரக்கூடாதுன்னு உத்தரவு சொல்லப்பட்டிருக்கு. அது யாருமே நாங்களாம் போகவே இல்லை பாருங்க. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நான் போகவே இல்லை. இது காரணம் என்னன்னாக்கா, துவங்க அணி போனதோட சரி, அந்தந்த ஊர்ல இருக்கிறவங்க வரணும். அப்படி பாத்தீங்கன்னாக்கா எங்க பொறுப்பாளர்கள் எவ்வளவு பேர் இருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இதை தாண்டி மக்கள் வெள்ளம் வருதுன்னா எதை நோக்கி வருதுன்னா அவர் மேல உள்ள வச்சிருக்க நம்பிக்கை, பாரதிய ஜனதா கட்சி மேல உள்ள ஒரு நம்பிக்கை, மத்தியில பத்தாண்டு கால ஆட்சி மேல உள்ள நம்பிக்கை, பாரத பிரதமர் மேல உள்ள நம்பிக்கை, இதையெல்லாம் வெளிப்படுத்துவதற்காக மக்கள் சந்தோஷமா வராங்க. நிச்சயமா பாருங்க, இந்த வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலானாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலானாலும் சரி, ஒரு மாற்றை ஏற்படுத்தக்கூடிய வலிமை தலைவர் அண்ணாமலை தலைமையில தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சி செய்யும்.